பல்லாக்கு வாங்க போனேன் ஊர்வலம் போக நான் பாதியிலே திரும்பி வந்தேன் தனிமரமாக பல்லாக்கு வாங்க போனேன் ஊர்வலம் போக நான் பாதியிலே திரும்பி வந்தேன் தனிமரமாக மல்லிகை பூ வாங்கி வந்தேன் பெண்ணுக்கு சூட மல்லிகை பூ வாங்கி வந்தேன் பெண்ணுக்கு சூட அதை மண்மீது போட்டுவிட்டேன் வெயிலில் வாட வெயிலில் வாட பல்லாக்கு வாங்க போனேன் ஊர்வலம் போக நான் பாதியிலே திரும்பி வந்தேன் தனிமரமாக மணமேடை போடச் சொன்னேன் மங்களமில்லை மணமகளை காண வந்தேன் குங்குமமில்லை மணமேடை போடச் சொன்னேன் மங்களமில்லை மணமகளை காண வந்தேன் குங்குமமில்லை காதலுக்கே வாண்டிருந்தேன் கற்பனை இல்லை காதலுக்கே வாண்டிருந்தேன் கற்பனை இல்லை கல்யாணம் செய்வது மட்டும் நம்பசமில்லை நம்பசமில்லை பல்லாக்கு வாங்க போனேன் ஊர்வலம் போக நான் பாதியிலே திரும்பி வந்தேன் தனிமரமாக கண்ணாலே பெண்ணை அன்று கண்டது பாவம் கண்டவுடன் காதல் நெஞ்சில் கொண்டது பாவம் கண்ணாலே பெண்ணை என்று கண்டது பாவம் கண்டவுடன் காதல் நெஞ்சில் கொண்டது பாவம் கொண்டவுடன் துயரை சொல்லி அழுதது பாவம் கொண்டவுடன் துயரை சொல்லி அழுதது பாவம் பூமியில் இன்னும் வாழ்வது பாவம் வாழ்வது பாவம் பல்லாக்கு வாங்க போனேன் ஊர்வலம் போக நான் பாதியிலே திரும்பி வந்தேன் தனிமரமாக மல்லிகை சூட வந்தேன் மணமகளாக அதை மண்மீது போட்டுவிட்டேன் வெயிலில் வாட வெயிலில் வாட பல்லாக்கு வாங்க போனேன் ஊர்வலம் போக நான் பாதியிலே திரும்பி வந்தேன் தனிமரமாக